இதுவரை எந்த தொலைக்காட்சியிலும் சமூக ஊடகங்களிலும் வெளிவராத செய்தி. தமிழர்களின் சைவ பொக்கிஷமான சேக்கிழாரின் 12வது திருமுறையான பெரிய புராணம் 16 ஆண்டுகள் பெரும் முயற்சியில் தெலுங்கில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. வைணவ அமைப்பான திருப்பதி தேவஸ்தானத்தின் உதவியுடன் மேலும் இலங்கையைச் சார்ந்த மறவன் புலவர் க. சச்சிதானந்தம் தலைமையில் 6 பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பேராசிரியர்கள் பங்களிப்புடன் இந்த மொழிபெயர்ப்பு 16 ஆண்டுகள் நடைபெற்றுள்ளது. 16 தொகுதியாக 15,000 பக்கங்களாக கொண்ட தமிழில் பெரிய புராணம் என்ற சைவ பொக்கிஷம் தெலுங்கில் பசவ புராணம் என்று பெயரிடப்பட்டு வெளிவர இருக்கிறது. இந்த புத்தகத்தை திருப்பதி தேவஸ்தான விரைவில் அச்சிட்டு வழங்க உள்ளது.
நம் காலத்தில் நடைபெறும் இந்த சைவ புரட்சியை அனைவருக்கும் பகிர்ந்து பெருமை கொள்வோம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.